பெண்ணும் ஒரு நிலவுதானோ, இந்த பெண்ணும் ஒரு நிலவுதானோ, உன்னால் களவு போன என் நெஞ்சை பெண்ணே நீ உளவு பார்க்க வந்தாயோ. விண்ணுக்கு அந்த வெண்ணிலா, இந்த மண்ணுக்கு பெண் என்ற இந்த பருவநிலா, உன்னை கண்ட நாள்தான் நான் கொண்டாடும் திருவிழா. வானத்தில் உலா வரும் மேகமே, என்னவளுக்கு தாகமோ அவளை பார்க்க ஆசையோடு மழையாக வந்தாயோ, அவள் விளையாட பூமிக்கு பசுமையை தந்தாயோ. உன் முந்தானை பட்டதால் காற்றுக்கும் சுவாசம் வருமோ, உன் கண் பார்வை பட்டு என் இதயத்தில் வெளிச்சத்தை தருமோ. பூ மலரும் நொடிதான் உன் இதழ்கள், பூவிதழ் உதிரும் தருணம்தான் உன் சிரிப்போ. இந்த மண்ணோடு நிலவை அழைத்து பெண்ணோடு அதை ஒப்பிட்டு பார்த்தால் அந்த நிலவும் தான் இந்த பெண்ணிடம் தோற்குமோ, அந்த நிலவும் இந்த பெண்ணை வெட்கத்தோடு பார்க்குமோ. கோடி நிலவை உன் கண்ணில் வைத்து, உதிர்ந்த பூக்களை உன் இதழில் வைத்து, என் நினைவுகளை உன்னோடு சேர்த்தவளே, அதை மாலையாய் நூலிலே கோர்த்தவளே. பெண்ணும் ஒரு நிலவுதானோ, இந்த பெண்ணும் ஒரு நிலவுதானோ, உன்னால் களவு போன என் நெஞ்சை உளவு பார்க்க வந்தாயோ.